சூப்பராக இருந்ததுண்ணா. நல்லா இருக்கு.
படம் சூப்பர். நல்லா இருக்குங்க.
ஃபைட் சீக்வன்ஸ்லாம்
நல்லா இருக்கும்.
படம் எப்படி இருக்குங்க?
படம் நல்லா இருக்குங்க.
ப்ரோ எஸ்கேலாம் தெறிக்க விட்டாரு. எஸ்கே
வேற லெவல். மாஸ் மாஸ் பயங்கரமா இருக்குண்ணா படம்.
படம் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்குண்ணா. சூப்பரா இருக்கு.
செமையா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா. சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருக்குண்ணா. சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருக்குங்க?
வெங்கட் பிரபுவின் தரமான சம்பவம். வேற லெவலில் இருக்கு.
உங்களை எதிர்பார்க்கவே இல்லை.
Okay, thank you so much sir. ரொம்ப அருமையாக இருக்கு. வேற லெவல். Okay, thank you.
உங்க எதிர்பார்ப்பு ஃபுல்லாக பூர்த்தி அடைஞ்சீங்களா?
ஐயோ, ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருந்துச்சு. இதில் த்ரிஷா ஒரு கேமியோ ரோல், எஸ்கே சார் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. வேற லெவலில் இருக்கு. Okay, thank you.
Sir நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தேன் உங்களை. பார்க்க பார்க்க ஆர்வமாக இருக்கு. படம் வேற லெவலில் இருக்குண்ணா. பைத்தியமாயிடும் நான். படம் சூப்பர். படம் சூப்பராக இருக்குண்ணா. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணே.
Super super super.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? ஓகே.
படம் வேற லெவலில் இருக்கு.
ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட்னா தளபதி உண்மையா?
ஃபுல்லாவே ட்விஸ்ட் தான்.
2000 சூப்பரா இருக்குண்ணா.
ரொம்ப
போய் பாருங்க, யாரா இருந்தாலும் பாரு. 10 தடவை பார்க்கலாம்.
நல்லா இருக்குண்ணா. ஓகே. படம் சூப்பரா இருந்ததுண்ணா. செம்மையா இருந்தது.
சூப்பர் சூப்பர்.
வேற லெவலு.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
வேற மாதிரி இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு ப்ரோ. தளபதி தளபதி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. வெரி
அருமையா இருக்குண்ணா படம். நல்லா இருக்கு.
படம் மாசுண்ணே. பக்கா மாசு படம். நல்லா இருக்கும். நல்லா இருக்கு. சூப்பர்.
என்ன?
R3 Creations VPM தெரியுது, பரவாயில்லையா?
படம் வந்து தரமான படங்க. விஜய் ஃபேனுக்காக சொல்ல வரல, யார் போனாலும் பார்க்கலாம். படம் வேறு லெவலு, செம்மையாக இருக்குது.
எப்படிங்க இருக்கு? ட்விஸ்ட்லாம் நிறையா இருக்கா?
ஃபைட்லாம் சொல்லவே முடியாது, அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ ஃபன்னாக இருக்கும். படம் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வேணால் போயிட்டு ஒரு டைம் அதோட த்ரில்லாக இருந்துச்சு, அதோட த்ரில்லாக இருந்துச்சு படம்.
நீங்கள் எதிர்பார்த்து போனது மாதிரி வந்ததுங்களா இல்லை பெட்டரா இருந்ததா?
நீங்கள் சொல்லவே வேணாம், நீங்கள் போனீங்கன்னா வெளில வர்றதுக்கு மனசே இல்லை, வேறு லெவலில் இருக்குது படம்.